Thank you, thank you, thank you, thank you. <laughs> ஓ, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஓ, ரெண்டு கிழமையில தான் இந்த வாரன்னு சொன்னேன். 2 வீக்ஸ்லேயே அவன் வாரன்னு சொன்னேன். 2 வீக்ஸில் வாரன்னு சொன்னதுக்கு எனக்கு தெரியும். அவர் வந்து வெள்ளை கொண்டு செல்லு, ராவை கொண்டு செல்லு, அப்புறம் மறுபடியும் படுத்தொழில் அப்புறம் இது கொண்டு செல்லு, அந்தி கொண்டு செல்லு, ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொன்றே செல்ற. எனக்கு தெரியும், ரெண்டு கிழமையில சொன்னதுக்கு இவர் நைட்டுக்கு படுத்தொழும்பி ஐடியா மாறும்னு தெரியும். இப்போ விளங்குதா? உலக வல்லரசு நாட்டில் பெரியவன் தலைவன் வந்து ஒரு பைத்தியக்காரன் ஜனாதிபதி ஆகினா இப்படித்தான். எங்களுக்கு எதிர்பார்க்கல இப்படி எங்களுக்கு சப்போர்ட் ஒன்று தார வரோ. அண்ணன் நாங்கள் சப்போர்ட்டுக்கு வாரல்ல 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 சொல்லி சொல்லி மூக்கால முடிஞ்சு முடிஞ்சு இந்த அண்ணன் நாங்கள் வந்து கேம் கொடுத்தோம். சரியே, இப்போ சந்தோஷமே. என்ன செய்தி? Thank you very much, thank you very much எங்களுக்கு சப்போர்ட்டோடு தந்ததுக்கு. 2 வீக்ஸாக காட்டி இதாக ஒன்று ஈரான்காரன் அடித்து ஃபுல்லாக ஃப்ளட் ஆகிப்பார்கள். உனக்கு சரியா யுத்தம் மட்டும் சரி பண்ணி கூட தெரியும் நாங்கள் இல்லாமல். அதுதான் நாங்கள் வந்து ரெண்டு கிழமையாக காட்டி மீந்தா உன்னோட எல்லாம் முடிஞ்சு இவ்வளோ இஸ்ரேல் செல்லு ஒன்றில் மேப்லேயே இல்லாமல் ஆப்பிப்பார்கள் ஈரான்காரங்க. விளங்கினா? <laughs> ஓ, இவ்வளோ காலமாக நாங்கள் பண்ணின யுத்தத்துல எல்லாம் வேறு வேறு ஆக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் தந்து சுட்டி போய் நாங்கள் வத்தின. <laughs> இப்போ இப்படி தான் மாற கேஸ். இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனையண்டா. இப்போ நீங்கள் வார அங்கே பிரிட்டன், பிரான்ஸ் அந்த மாதிரி இந்த எல்லா நாடுகளும் எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வாரே. இப்போ நீங்கள் போய்த்து எங்களுக்கு ஆக வேண்டிய அங்கே இந்த பங்கர் பிளாஸ்டர் அந்த போம்பேயில் அடித்ததுக்கு இப்போ ஈரான்காரனுக்கு இந்த சப்போர்ட்டாக அவங்களோட அந்த அரபு நாடுகள் எல்லாம் ஒன்று சேருமோ தெரியவே. அரபு நாடு ஈரானுக்கு சப்போர்ட்டா? அவங்க சப்போர்ட் பண்ணதுக்கு ஈரானுக்கு. அவனே எங்கேண்டா எங்களுக்கு சப்போர்ட்டார்? அவனுங்களுக்கு எலும்பினா பசி, திண்டா தூக்கம், ஆடம்பரமான வாழ்க்கை, டொலர் கொட்டி குவிக்குது, ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும். காசால நீயல் அந்த அப்பாவி மக்களை பச்சை பச்சையாக கொண்டு அந்த எல்லாத்தையுமே அழிச்சு எல்லாம் செய்ய காட்டியுமே அவனுங்கள் பார்த்து கொண்டு தானே அதுக்கு மட்டும் விட்டு விட்டு வாரன்னு சொன்னா வந்து கேமுக்கு இறங்கி அவனுக்கு ஒரு நாளும் வாரல்ல, ஒன்றுக்கு சேருகல்ல. அவ்வளோ பயம் அவனோட இந்த டொலர் இல்லா போகும், சாப்பாடு இல்லா போகும், அவங்களோட ஆடம்பரமான வாழ்க்கை இல்லா போகும் சொல்லி பயந்து பயந்து நடுங்கு. அது நீங்கள் தான் சேர்ந்து அடித்ததுக்கு நாங்கள் ஒரு நாள் ஒன்று அப்படி சேருகல்ல, ஒருத்தர் ஒரு ஒரு திக்கில் நீங்கள் அவங்க உள்ளுக்கும் போய் அவங்களுக்கும் ஒரு ஒரு ஜாய் விசை வீஜ போட்டு ஈக்கி சரியா அடித்த ரிட்டர்ன் தரக்குள்ள மூக்கால் அளவான சரியா.
These nuts, these nuts, these nuts, D D D.